Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்தோனேஷியன் சர்வரில் பார்த்தீங்கன்னா PARADOX HYPERBOOK அந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகேவா? அந்த ஹைப்பர் புக்கில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரிவார்ட்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லக்கி ராயில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிற டைமண்ட் வச்சு நம்ம வந்து ஸ்பின் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நமக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஹைப்பர் புக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த எமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேவா? நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும், எனக்கு வந்து இந்த எமௌண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அந்த ரேர் ரிவார்டு அப்படின்னா அந்த ஒரு ஸ்கைவிங் தான். ஓகேவா? ஆனால் அதோட எமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கைத்துக்கான ஸ்கின்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கேட் போர்டுக்கான ஸ்கின்னு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் அந்த ஏகே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஓகேவா? இதோட ஏகேட பவர் என்ன கேட்டிங்கன்னா double rate of fire, single armour penetration, reload speed பார்த்தீங்கன்னா மைனஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக் பேக் பார்த்தீங்கன்னா ஒதுக்காங்க நமக்கு வந்து. இது லெவல் 3ல் பார்த்தீங்கன்னா அந்த பேக் பேக் இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் லெவல் 2, லெவல் 1 அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பேக் பேக் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இப்படியே பேசிட்டு இருந்தால் எப்படிரா எது பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி இப்படியே நம்ம பேசிட்டு இருந்தால் எப்படி வராது. நம்ம வந்து ஸ்பின் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நம்ம ஸ்பின் பண்ணி பார்ப்போம், நமக்கு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 173 டைமண்ட் இருக்குது. இதை வச்சு நம்ம ஸ்பின் பண்ணுவோம். நம்ம கிடைச்சா லக்கு, கிடைக்கலனா நக்கு அப்படின்ற மாதிரி நம்ம போயிட வேண்டியதான். ஆத்தா மாரியாத்தா, உன்னை நம்பி தாத்தா உன் புள்ள இந்தியாவிலேருந்து இந்தோனேசியா வரையும் வந்திருக்கேன். ஓகேவா? எனக்கு எப்படியாவது காப்பாற்றி விடு. ஃபஸ்ட்டு ஒரு 5 ஸ்பின்னு போடு. 1 2 3 4 5 போடு. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் வேறு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேக் பேக் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து. ஆஹா, இப்போ தான் ஒரு லக்கு கொஞ்சம் வேலை செய்யுது அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இப்படியே வேலை செய்யுதா இல்லை நம்மளை பட்டையை போட போகிறாங்களா அப்படின்னு தெரில. எப்பவும் போல தான் ரேர் ரிவார்டோட கிரு கிரு கிருன்னு டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பின் போட்டு பார்ப்போம். நாளைக்கு பார்ப்போமா? 1 2 3 4. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் ரிவார்டு. அது என்ன அப்படின்னு கேட்டால் அந்த ஸ்கேட் போர்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பேக் பேக்கு, அப்புறம் செகண்ட் 5 ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்கேட் போர்டு கொடுத்துருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டோக்கன்லாம் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ஆனால் ரெடிமில் பார்த்தீங்கன்னா 0 டோக்கன் அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா, இல்லை பக்கில் அப்படி காட்டான்னு தெரியலையே. என்னடா இது இந்தோனேசியா டோக்கன் சோதனை? ஒருவேளை இது இப்படி தானா இல்லை பக்கா? சரி ஓகே ரைட்டு விடுங்க, நான் பண்ணி பார்ப்போம். இது பக்கா தான் இருக்கும், அதெல்லாம் 0ன்னு காட்டும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ளோவாலு, அதுக்கப்புறம் அந்த ஒரு கிரெனேடு. ஓகேவா? இது நம்ம வந்து எய்ம் பண்ணலாம். ஏன்னா நம்ம அதை எய்ம் பண்ண தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது ரெண்டுமே கிடச்சி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து எய்ம் பண்ணுவோம். அத்தா மாரியாத்தா, உன் மகிமையே மகிமை நினச்சிட்டு இருக்கேன். இப்போ மட்டும் நீ ஏதாவது அந்த ஒரு ரேர் ரிவார்டு கொடுத்த அப்படின்னா நானே நடந்தே வரேன். கொடுக்க மாட்டேன் போலையே. என்னத்தா இது, பவர் போச்சா? ஒரு வேளை இப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு வழியாக டோக்கன் வச்சு தான் இருக்கணும் போலையே. அத்தா என்னத்தா இது, 1 2 3 4 5. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்த ஸ்கேட் போர்டே கொடுத்துருக்கியேத்தா. இந்த ஸ்கேட் போர்டுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா வெறும் 5 டோக்கனா? என்னடா இது? இப்போ என்ன பண்ணிக்கேன் கேட்டிங்கன்னா மறுபடியும் நான் போயிட்டு ஒரு 200 டைம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? 200 டைம் டாப் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் நம்ம வந்து ஸ்பின் பண்ணி பார்ப்போம், நமக்கு கிடைக்குதா இல்லையா பார்ப்போம். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட் வந்து பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு நான் வந்து டைமண்ட் ஸ்பின் பண்ணிட்டுருக்கேன்.
1 2 3 4 5. அந்த எமௌண்ட்டு பக்கத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எமௌண்ட்டு கொடுக்கவே இல்லை நமக்கு இப்போ வரைக்கும். கருப்பேன் குசும்புக்காரன் காட்டி கொடுக்க லஞ்சம் கேட்குறானப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள இழுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 5 ஸ்பின்னு போட்டு பார்ப்போம், நமக்கு கிடைக்குதா இல்லையா பார்ப்போமா. அடே ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஒன்று கொடுத்த ரிவார்டை திரும்ப கொடுக்கீங்க, இல்லைன்னா கன் பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். ஆட பாவி, பார்த்தியா சொன்னேன் பாருங்க, அந்த டோக்கன் கொடுக்குறாங்க இல்லைன்னா அந்த கன் பாக்ஸ் கொடுக்குறாங்க. தவிர அந்த ரேட் ரிவார்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்த ரிவார்டை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கடுப்பாகுது எனக்கு என்ன பார்த்தா. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 139 டைமண்ட் தான் இருக்குது. ஒரு 9 ஸ்பின் போட்டு பார்ப்போம், என்ன கிடைக்கும் பார்ப்போமா. 9 ஸ்பின்னுக்கு அவ்வளோதான். ஓகேவா, கிடைச்சதே பார்த்தீங்கன்னா திரும்பவே கிடச்சிருக்கு. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருந்துருக்கலாமோ. பேசாம தெரியாதனமாக வேறு 200 டைமண்ட் டாப் பண்ணிட்டேனே. மறுபடியும் மறுபடியும் வேண்டாம், மீண்டும் மீண்டுமா? என்னடா திரும்ப திரும்ப கொடுத்ததே கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா என்னோட டைமண்ட்லாம் காலியாக போயிரும் போல இருக்கேன். ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. சரி வாங்க, அடுத்த ஒரு 5 ஸ்பின்னு. 1 2. அங்கே பாருங்களேன், திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேட் போர்டு இதோட ஒரு 5 தடவை வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. அந்த கருணாகரனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேட் போர்டு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும் போல இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ளோவால் இருக்குது, அந்த ஸ்கைத் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் இவன் கண்ணுக்கே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்படியே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் நான் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லாம் பிச்சு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இதுதான் கடைசி ஸ்பின்னு, கடைசி 5 ஸ்பின்னு. ஒரே ஆயுதம் பிரம்மாஸ்திரம் மாதிரி இதை நம்ம சுற்றி விடுவோம். 1 2 3 4 5. ஐயா என்னங்கய்யா இது, எனக்கு ஒன்றுமே புரியலைங்கய்யா. வெறும் 3 3 டோக்கனா? 78, எப்படி பார்த்தாலும் ஒரு 78 டோக்கன் தான் இருக்குது என்கிட்ட. இதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? இந்த ட்ரோன் எடுக்க ஒரு 400 டோக்கன் தேவைப்படுது, இந்த க்ளோவாலுக்கு 250 டோக்கனு, அதுக்கப்புறம் அந்த எமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து 300 டோக்கன் பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. அந்த எமௌண்ட் எடுக்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு கனவு அப்படின்னு நினச்சி மறந்துட வேண்டியதான் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மறக்க வேண்டியதான். சரி ஓகே ரைட்டு விடுங்க. இன்றைக்கி நமக்கு கிடைச்ச லக்கு இவ்வளோ தான் போல இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயர் வரக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் வரும்.